ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து என்னோடய ஊருக்கு வந்துட்டேன். பாப்பா பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பெரிய வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. வீடியோ போடவே டைம் இல்லை, வேலைக்கு போனதுனால நைட்டு வந்து தான் வீடியோ போட வேண்டியதாக இருக்குது. இப்போ நான் வந்து மருதாணி அரைக்கிறாங்க எங்கள் அம்மா, கையில் வைக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, வெயில் எப்படி அடிக்குது பாருங்கள். சரியான வெயில். இனிமேல் வெயில் காலம் ஸ்டார்டிங் ஆச்சு. எங்கள் எலுமிச்சம்பழம் வந்து பழுத்துருச்சு. போன டைம் காமிச்சா பிஞ்சாக தானே இருந்துச்சு. இப்போ பாருங்கள், பழுத்து நல்லா செங்காயாக வந்துருச்சு. நான் வீட்டுக்கு எடுத்து போய் நினச்சிட்டு இருந்தேன், செங்காயாக இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் பழம். நான் பழமாக இருக்குன்னு நினச்சேன். ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தம்போது வந்து பிஞ்சாக இருந்துச்சு. இப்போ எல்லாம் பெருசு பெருசாக வந்துருச்சு. இந்த கீழே ஒன்று இருக்குது, அடியிலலாம் பெருசு பெருசாக இருக்குது. இங்கே பாருங்கள், காமிக்கிறேன். கொய்யா பழம் மாதிரி பெருசு பெருசாக இருக்குது வீட்டு பழம். இந்த இது உள்ளே இங்கே பாருங்கள், உள்ளே இருக்கு இன்னும். இங்கே பாருங்கள், கைக்கு மருதாணி வைக்க போகிறேன். பாருங்க, கொஞ்சமாக லைட்டாக வச்சதுக்கு சாந்துருச்சு. இந்த மாரிலாம் ஊருக்கு வந்தால் மட்டும்தான் மருதாணி வைக்க முடியும். கம்பெனியில் இருந்தாலும் வைக்க முடியாது. அப்படி கம்பெனியில் வச்சுட்டு போனாலும் பஞ்சு காணாது. இந்த மாதிரி யாருக்கு மருதாணி வைக்க பிடிக்கும்னு சொல்லுங்கள். நான் இப்போ தான் வைக்க போகிறோம். கோன் போட்டாலும் மருதாணி வைக்கிறது தான் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு யார் யாருக்கு மருதாணி பிடிக்கும் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இப்படி தொப்பி போட்டு எப்போதுமே ஒரே மாதிரி எல்லாம் சின்ன பிள்ளையில வச்சது. உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா மருதாணி வைக்க? சொல்லுங்கள். இல்லை கிராமத்து சைடு வந்தால் மட்டும்தான், உங்களை ஒன்றுமே முடியாது. வேலைக்கு போகிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், அப்படியே போயிடும். அப்புறம் எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் உங்களுக்கு காலையில் காமிக்கிறேன், நல்லா சார்ந்து இருக்கும். காலையில் தான் எப்படி காலையில் என் கைக்கெலாம் ஏதோ ஓரளவுக்கு சாக்கும். உங்களுக்குலாம் எப்படி இருக்கும்? சில பேருக்கு வந்து ரொம்ப டார்க்காக கொஞ்சம் பிளாக் கலரில் மேலே சாக்கும், அது வந்து கெட்ட உடம்புன்னு சொல்லுவாங்க.
இங்கே பாருங்க, மருதாணி போட்ட கையை பார்த்தீங்களா எப்படி செவந்திருக்குன்னு. அதுக்குள்ளே சூப்பராக இருக்குல்ல. காலையில் நல்லா செவந்திருக்கும். காலையில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு மேலே டிசைன் போட தெரியாது மருதாணியில். எங்கள் அம்மா ஒழுங்காக அரைக்கவே இல்லை. நான் மிக்சியில் போடணும்னு சொன்னால் அவங்க அம்மியில் வச்சு அரைச்சாங்க. அதனால் அங்கங்கே அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இலையா இருக்குது. நல்லா கொஞ்சம். Okay, bye, good night.